தலையில் கையை வைத்தவாறு மேஜையின் மீது குனிந்தபடி இருந்தான் கணேசன். நம்பியவன் துரோகம் செய்து விட்டானே என்ற சிந்தனையில் கவலையுடன் மூழ்கி போயிருந்தான் அவன். தங்கும் விடுதியின் பணத்தை எடுத்துக்கொண்டு வங்கியில் வைப்பு செய்துவிட்டு வருமாறு சொல்லி அனுப்பிய கணேசனின் நம்பிக்கைக்குரிய அருள் பணத்துடன் மாயமாகி போயிருந்ததுதான் அவனின் கவலைக்குரிய காரணமாக இருந்தது. பத்து வருடமாக தனக்கு வலதுகரம் போல இருந்த அருள் இப்படி பணத்தை எடுத்துக்கொண்டு ஓடிப்போவான் என்பதை அவனால் நம்ப முடியாமல் இருந்தது. வழமையாக ஒவ்வொரு நாளும் அருளிடம் பணத்தை கொடுத்தனுப்பும் கணேசன் கடந்த பத்து நாட்கள் விடுமுறையில் சென்று வந்ததால் எல்லாவற்றையும் சேர்த்து இன்று வங்கியில் வைப்பு செய்துவிட்டு வருமாறு அவனிடம் கொடுத்தனுப்பி இருந்தான். மொத்தமாக ஒரு கோடி ரூபாய் அளவில் அவனிடம் பணத்தை கொடுத்தனுப்பி இருந்தான் கணேசன். தொகை மிக பெரியதாக இருந்ததால் அந்த தொகையுடன் அருள் ஓடியிருக்கிறான் என எண்ணியவாறு அடுத்து என்ன செய்வது என்று யோசிக்க தொடங்கினான் கணேசன். அருளின் அலைபேசிக்கு பலமுறை அழைத்தும் அது அணைத்து வைக்கப்பட்டு இருப்பதாக சொன்னதால் இதற்கு மேலும் நேரத்தை வீணாக்காமல் காவல்துறையின் உதவியை நாடினான் கணேசன். காவல்துறையினர் அருள் பற்றி கேட்ட அனைத்து தகவல்களையும் உடனடியாக வழங்கிய கணேசன் அருளை கைது செய்து தன்னுடைய பணத்தை மீட்டுத் தருமாறு கேட்டுக்கொண்டான். அதற்கு காவல்துறையினர் மிக விரைவாக பிடித்து விடுவோம் என்று அவனுக்கு உறுதி கூறியதால் நிம்மதி அடைந்தான் கணேசன். உடனடியாக அலைபேசியை எடுத்த கணேசன் கணக்காளர் கமலாவிடம் தன்னை வந்து சந்திக்குமாறு சொல்லிவிட்டு சிந்தனையில் இறங்கினான். சில நிமிடங்களிலேயே அவளும் வந்து சேர்ந்த போது அவளிடம் தனக்கு தேநீரை ஊற்றி தருமாறு கேட்டான். அவளும் அங்கே இருந்த சுடுநீர் பாட்டிலில் இருந்த தேநீரை குவளையில் அவருக்கு ஊற்றி கொடுத்துவிட்டு அவர் எதிரே நின்றாள். உட்கார் கமலா என சொல்லிய கணேசன் தேநீரை பருகியபடியே அவளோடு பேசத் தொடங்கினான். பாத்தியா கமலா, அருள் மேல எவ்வளவு நம்பிக்கை வச்சிருந்தேன், ஆனா இப்படி செய்து விட்டானே, ஏன் உனக்கு கூட சந்தேகம் வரலையா கமலா? இல்ல சார், எனக்கும் பயமா தான் இருந்துச்சு. ஆனா அருளை சந்தேகப்படக்கூடிய மாதிரி இல்ல. நிறைய காசு என்றபடியால அவரோட இன்னும் ஒருத்தரை கூட்டி போகலாம் என்றுதான் நான் நினைச்சேன். ஆனா பக்கத்துல தானே பேங்க், அதனால அதை பற்றி யோசிக்கல. எவ்வளவு நம்பினேன் அவனை, அவனுக்காக எவ்வளவு செய்த, வீடு கட்ட கூட அவனுக்கு பாதி காசு கொடுத்தேன், அவன் மனைவிக்கு கடை ஒன்றும் போட்டு கொடுத்தேன், எல்லாம் செய்து கொடுத்தும் இப்படி செய்து விட்டானே துரோகி. ஆமா சார், நான் கூட எதிர்பார்க்கல இப்படி செய்வார் என்று. இவ்வளவு காசை கண்ட உடனே அவர் இப்படி மாறி போயிட்டாரு. உண்மையிலே துரோகம்தான். அவள் அவ்வாறு சொல்லிய போது அதற்கு தலையாட்டிய கணேசன் அப்போது ஒலித்த அலைபேசியை எடுத்து பேசினான். அது காவல்துறையிடம் இருந்துதான் வந்திருந்தது. சார், நீங்க சொன்ன அருள் செத்து போயிட்டார். அவரின் உடல் ரோட்டில் கிடக்குது. நீங்க ஒருக்கா இங்க வந்து உறுதிப்படுத்துறீங்களா? அருள் இறந்து விட்டான் என்பதை அறிந்த போது அதிர்ச்சி அடைந்து தலையில் கையை வைத்த கணேசன் உடனே வாரன் என்றவாறு எழுந்தான். கமலா, அருள் செத்து போயிட்டானா? நான் போய் பாக்குறேன், ஹோட்டலை பார்த்துக்கொள்ள மேனேஜரிடம் சொல்லிவிடு என்று சொல்லியவாறு கீழே இறங்கி வந்து தனது காரில் ஏறி பறந்தான் கணேசன். கணேசன் அங்கு சென்றடைந்த போது அவனுக்காக காத்திருந்த காவல்துறையினர் அருளின் உயிரற்ற உடலை காட்டினார்கள். அப்போது அவனை பார்த்த கணேசன் அவன்தான் அருள் என்பதை உறுதிப்படுத்திய போது அவனின் உடலை அங்கிருந்து எடுத்து சென்றார்கள். அப்போது கணேசனின் அருகில் வந்த உயர் காவல்துறை அதிகாரி அருள் வெள்ளை வேனில் கடத்தப்பட்டு உள்ளேயே கொலை செய்யப்பட்டு வீதியில் தூக்கி எறிந்துவிட்டு சென்றிருக்கிறார்கள் என்பதை சொன்னார். கொள்ளையர்களை காட்டிக் கொடுக்க கூடாது என்பதற்காகவே அவனை கொலையும் செய்திருப்பதாகவும் சொன்னார். இன்றைக்குள் அவர்களை பிடித்து விடுவோம் என்றும் அவரை யோசிக்காமல் செல்லுமாறு கூறினார் அந்த அதிகாரி. மிகுந்த கவலையுடன் அங்கிருந்து புறப்பட்ட கணேசன் தனது தங்கும் விடுதியை வந்தடைந்தான். அவனை கண்டதும் அங்கிருந்த ஊழியர்கள் சூழ்ந்து கொள்ள நடந்தவற்றை அவர்களுக்கு விவரித்தான் கணேசன். பின்னர் அங்கிருந்து தனது அறைக்கு சென்ற கணேசன் காலையிலிருந்து தற்போது வரையான கண்காணிப்பு கருவி பதிவுகளை ஆராயத் தொடங்கினார். பின்னர் கமலாவை அழைத்து அருள் கொண்டு சென்ற சரியான புள்ளி விபர கணக்குகளை தன்னிடம் தாக்கல் செய்யுமாறு கேட்டுக்கொண்டான். அப்போது அவளின் அலைபேசி ஒலித்த போது அதனை அவள் துண்டித்து விட்டு கொண்டாள். மறுபடியும் அந்த அலைபேசி ஒலித்த போது அப்போதும் துண்டித்து விட்டாள். பரவாயில்ல கமலா, நீ எடுத்து பேசு என்று கணேசன் சொன்ன போது, இல்ல சார், நான் பிறகு பேசுகிறேன் என்றவாறு அங்கிருந்து செல்ல முயற்சித்தாள் கமலா. சரி சரி, ஒரு பத்து நிமிஷத்துல கொண்டு வந்து தா என்று உத்தரவிட்ட கணேசன் அவளை போகுமாறு சொன்னான். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோக்கு நீங்க இன்னும் லைக் பண்ணாம இருந்தா மறக்காம லைக் பண்ணிடுங்க. அங்கிருந்து வெளியே வந்த கமலா படியில் இறங்கிய போது மறுபடியும் ஒலித்த அலைபேசியை எடுத்து பேசினாள். என்னடா, ஏன்டா கால் பண்றீங்க? பாஸ் வந்துட்டார். நான் என்ன சொன்னேன்? நாலு நாளைக்கு கால் பண்ண வேண்டாம். நாலு நாளைக்கு எல்லாரும் தலைமறைவா இருங்க. எனக்கு போன் பண்ண வேண்டாம். கொஞ்ச நாள் போகட்டும், அப்புறம் பார்த்து கொள்ளலாம். வெயிடா போன. அவசரமாக தொடர்பை துண்டித்துக் கொண்ட கமலா வேகமாக படிகளில் இறங்க தொடங்கினாள். கமலா தனது அறையை விட்டு செல்லும் போது அவளின் கால்கள் நடுங்கியதை கவனித்த கணேசன் அவள் வெளியில் சென்றதும் ஊழியர்களுக்கு தெரியாமல் பொருத்தப்பட்டிருந்த நவீன கண்காணிப்பு கருவி மூலம் அவளை பார்த்தான். படிகளில் இறங்கிக் கொண்டிருந்த கமலா அலைபேசி எடுப்பதை பார்த்தவன் உடனடியாக அறையை விட்டு வெளியே வந்தான். மேலடுக்கு படியில் நின்றவாறு காதை கூர்மையாக்கி கேட்ட போதுதான் அவள் பேசிய முழுவதையும் கேட்டான் கணேசன். அப்போது கமலாதான் இதனை திட்டமிட்டு நடத்தி இருக்கிறாள் என்பதையும் அறிந்து கொண்டான். கூட இருந்து குளிப்பறித்து விட்ட கமலாவின் தொண்டையை திருகி அவளை கொல்ல வேண்டும் என தோன்றிய தனது மனதை அடக்கிக் கொண்டு அமைதியாக தனது அறைக்கு திரும்பினான் கணேசன். அடுத்த பத்து நிமிடத்தில் அவள் வருவாள் தானே என்ற நம்பிக்கையில் அவன் காத்திருந்தான். பத்து நிமிடத்தில் மீண்டும் திரும்பி வந்த கமலாவிடம் எதுவும் கேட்காத கணேசன் அவளை அமர சொன்னான். இருக்கையில் அமர்ந்த கமலா அவனிடம் கணக்கு பத்திரங்களை கொடுத்தாள். அதனை வாங்கி பார்த்த கணேசன் அவளை நிமிர்ந்து பார்த்து பேசத் தொடங்கினான். கமலா, அருள் காசு கொண்டு போற விஷயம் யார் யாருக்கு தெரியும்? சார், எல்லாருக்கும் தெரியும் தானே. வளமையா அவர் தானே காசு கொண்டு போறது. அதனால செக்யூரிட்டிக்கும் தெரியும், மேனேஜருக்கும் தெரியும், ரிசப்ஷன்ல இருக்கிற பிள்ளைகளுக்கும் தெரியும், அடுத்து எனக்கும் உங்களுக்கும் தான். ஓ, அப்ப இவ்வளவு பேருக்குள்ள யாராவது ஒரு ஆள் தான் சொல்லி இருக்கணும். யார் என்று நீ நினைக்கிறாய்? அதான் எனக்கும் தெரியல சார். இங்க எல்லாரும் நல்ல விசுவாசமா தான் இருக்காங்க. இவ்வளவு காலமும் ஒரு பிரச்சனையும் இல்லதானே. எல்லாரும் நம்பிக்கைக்குரிய ஆட்கள் தான். அவன் ஒவ்வொரு நாளும் பேங்குக்கு போறவன் தானே. அங்கதான் யாரும் பார்த்து வச்சிருக்காங்க. அல்லது அவனுக்கு முன்பின் விரோதமான ஆட்கள் யாராவது செய்திருக்க வேண்டும்.
ஹோட்டல்ல எல்லாரும் நம்பிக்கையானவர்கள் தான். இங்க சந்தேகப்பட வேண்டிய தேவையில்லை, அப்படித்தான் நினைக்கிறேன். அதுவும் சரிதான். ஆனா நீ நம்பிக்கை துரோகம் செய்துட்டியே. திடீரென்று தன்மேல் குற்றம் சாட்டிய கணேசனை நிமிர்ந்து பார்த்த கமலா அவனின் கோபமான கண்களை பார்த்து பயத்தில் நடுங்கத் தொடங்கினாள். தான் தான் குற்றவாளி என்பதை கண்டுபிடித்து விட்டான் என்று நினைத்த போதே அவளின் நாக்கு குளறியது. அது வந்து சார், எழுந்திரு முதல்ல. கணேசனின் மிரட்டலில் எழுந்து நின்றாள் கமலா. உனக்கு நல்ல சம்பளம் தந்து நீ கேட்ட எல்லா உதவியும் செய்து உன்னையும் அருளை போலவே நல்லா தானே வச்சிருந்தேன். பிறகு என்ன பணத்தாசை வந்தது? அதுவும் ஒருத்தனை கொலை செஞ்சுதான் காசு பறிக்கணுமா? தூ நாயே, என் முதுகுல குத்திட்டியே, பாவம் அருள், அவனை போய் சந்தேகப்பட்டுட்டேன். இன்னும் எவ்வளவு காசு என்கிட்ட இருந்து கள்ள கணக்கு காட்டியிருப்பாய். உன் வீட்டுல வந்துதான் செக் பண்ணணும். கண்கள் சிவந்த கோபத்துடன் கணேசன் கத்தத் தொடங்க பயத்தில் நடுங்கிக் கொண்டிருந்தாள் கமலா. அப்போது ஒலித்த அலைபேசியை எடுத்து பேசிய கணேசனிடம் கொள்ளையர்கள் பிடிபட்டு விட்டதாகவும் கமலா தான் திட்டமிட்டு இந்த நாடகத்தை நடத்தியதாகவும் தெரிவித்த போது ஏற்கனவே தான் கண்டுபிடித்து விட்டதாகவும் கணேசன் சொல்லிக் கொண்டான். கமலாவை பிடித்து வைத்திருப்பதாகவும் வந்து கைது செய்து கொண்டு செல்லுமாறும் கணேசன் சொன்னபோது அவனின் காலில் விழுந்து தன்னை மன்னித்து விடுமாறு கதறினாள் கமலா. ஆனால் தனது காலில் விழுந்த கமலாவை கால்களால் தள்ளிவிட்ட கணேசன் இரண்டு மிதி மிதித்தான். அப்போது அவனின் மிதியில் பெருங்குரல் எடுத்து கத்தத் தொடங்கினாள் கமலா. அடுத்த பத்து நிமிடங்களில் வந்த காவல்துறையினரிடம் கமலாவை ஒப்படைத்த கணேசன் சில ஊழியர்களுடன் இறந்து போன அருளின் வீட்டுக்கு புறப்பட்டான். எல்லாவற்றிற்கும் பணம் தேவையாகிவிட்ட உலகில் அதனை நேர்மையாக உழைத்திட சிலரும் குறுக்கு வழிகளில் உழைத்திட பலருமாக இன்றைய உலகம் மாறி போயிருக்கின்றது. உழைக்கும் வழிகள் ஏராளம். அவர்களின் கண் முன்னே கொட்டி கிடக்கும் போது அதனை கழிவு வேலை என ஒதுக்கி அவற்றில் ஈடுபாடு காட்டாமல் சோம்பேறியாய் இருந்து கொண்டு அடுத்தவரிடம் ஒரு அலைபேசி அழைப்பில் பணத்தை பெற்றுக்கொண்டு வாழ்ந்துவிட சிலர் துடிக்கின்றார்கள். தனியே இருக்கும் வயோதிபர்களிடம் கொள்ளையடித்தும் பொய் சொல்லி ஏமாற்றியும் பாலியல் என்ற பெயரில் பணம் வாங்கியும் பணம் கொடுத்தும் நம்பிய முதலாளியை ஏமாற்றியும் இன்னும் பல தீய வழிகளிலும் பணத்தை சம்பாதிக்க முற்படுகின்றார்கள். முயற்சி என்பது இல்லாமையாகி தீய வழிகளில் பணத்தை பெற்றுக்கொள்வதில் அதிகம் நாட்டமுடைய சமுதாயமாக சிலர் மாறி வருவது வேதனைக்குரியதே. ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ முடிவுல வலது ஓரத்துல வர கட்டத்துல இன்னும் சூப்பரான கதை இருக்கு, அதையும் பாருங்க, நல்லா இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காம லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.